ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுவன். இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் ஆத்மாக்களுடைய அடையாளங்கள். இன்று இந்த குழுவை என்ன குழு என்று கூறலாம்? இந்த குழுவிற்கு என்ன பெயர் கொடுக்கலாம்? இந்த குழு பிரம்மா பாபாவின் புஜங்கள். ஆகையினால இந்த குழுவை பாப்தாதாவினுடைய உதவியாளர்கள், நாணயமானவர்கள், பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரிகள், மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று சொல்லலாம். இப்பொழுது புரிந்ததா? இத்தனை விதமான பட்டங்கள் இந்த குழுவுக்கு வரிசைக்கரமான முயற்சியின்படி இருக்குது. யார் இதய சிம்மாசனதாரிகளோ அவர்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? டீச்சர்கள் இருக்கீங்க, ஆகினால கேள்வி பதில் நடந்து கொண்டு இருக்குது. சிம்மாசனதாரியின் அடையாளம் என்ன? அவர்களுடைய அடையாளம் ஒன்று, எப்பொழுது சிம்மாசனத்தில் அமர்கிறார்களோ அப்பொழுது திலகம் மற்றும் கிரீடம் ஆகிய இரண்டுமே சிம்மாசனதாரியின் அடையாளமாகுது. அதே மாதிரியே இதே சிம்மாசனத்தில் அமர்ந்துள்ள ஆத்மாக்களினுடைய அடையாளம் கூட இதுதான். அவங்களுடைய நெற்றியில சதா காலமும் அழியாத ஆத்மஸ்திதியின் திலகமானது தூரத்திலிருந்தே பார்வைக்கு பிரகாசமாக தெரியும். இரண்டாவது, அனைத்து ஆத்மாக்களுக்கான நன்மைக்கான சுபபாவனை அவர்களது கண்கள் மற்றும் முகத்தின் மூலம் தென்படும். முகம் மூலமாக இவையெல்லாம் தெளிவாக தெரிவதுதான் அடையாளமாகும். மூன்றாவது விஷயம், அவங்களுடைய சங்கல்பம், பேச்சு, கர்மம் தந்தைக்கு சமமாக இருக்கும். நான்காவது விஷயம், எந்த ஆத்மாக்களுக்கு சேவை செய்கிறாங்களோ அந்த ஆத்மாக்களுக்குள்ள சிநேகம், சகயோகம் மற்றும் சக்தி ஆகிய மூன்று குணங்களையும் தாரணை செய்விப்பதற்கான சக்தி அவர்களிடம் இருக்கும். இந்த நான்கு விஷயங்களும் அவர்களுடைய அடையாளங்களாகும். நான்கு அடையாளங்களும் எந்த அளவு என்னிடம் தெரிகிறது அப்படிங்கிறத இப்பொழுது தனக்கு தானே சோதனை செய்யுங்க. ஒருவர் சுயம் எவ்வாறு இருக்கிறாரோ அதே மாதிரி தனக்கு சமமாக பிறரை ஆக்குவாரா? ஆக்குவார் இல்லையா? இன்று டீச்சர்கள் குழுவில் இருக்கிறோம், ஆகையினால இதை கூறிக்கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் நீங்கள் சேவை செய்கிறீங்களோ அல்லது செய்து கொண்டிருக்கீங்களோ அவங்களுக்குள்ளும் இந்த அனைத்து விஷயங்களையும் நிறைக்க வேண்டும். இதுவரை முடிவு என்னவாக இருக்குது? ஒவ்வொருவரும் தனது முடிவை பார்த்து கொண்டு தான் இருக்கீங்க. பெரும்பான்மையாக எந்த விஷயம் வெளிப்படுது? சிலருக்குள்ள சிநேகத்தின் விசேஷத்தன்மை இருக்குது, சிலருக்குள்ள சகயோகத்தின் விசேஷத்தன்மை இருக்குது. ஆனால் சக்தி ரூபத்தின் தாரணை குறைவாக இருக்குது. இதனுடைய அடையாளமாக என்ன காமிக்கப்பட்டிருக்குது தெரியுமா? சக்தி குறைவின் அடையாளம் என்ன?
பகுத்தறியும் சக்தியினுடைய குறையின் அடையாளம் என்ன? சேவையில் வெற்றி கிடைக்கவில்லை என்ற ஒரு விஷயத்தை சொன்னீங்க. அதனுடைய தெளிவான அடையாளங்கள் இரண்டு வார்த்தைகளில் வெளிப்படுது. அவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் ஏன், என்ன, எப்படி அப்படிங்கிற அந்த கேள்விக்குறிகள் நிறைய ஏற்படும். நாடகம் என்று முற்றுப்புள்ளி வைப்பது அவங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். ஆகையால் தானும் ஏன், என்ன, எப்படி என்பதனுடைய குழப்பத்தில் இருப்பாங்க. இரண்டாவது விஷயம், அவங்க ஒருபொழுதும் சமீபமான ஆத்மாவாக பிறரை ஆக்க முடியாது. சம்பந்தத்தில் கொண்டு வருவாங்க, ஆனால் நெருங்கிய சம்பந்தத்தில் கொண்டு வர முடியாது. புரிந்ததா? பிராமண குலத்தின் நெறிமுறைகள் எவையோ அந்த அனைத்து விதிமுறையின் சொரூபமாக ஆக்க முடியாது. ஏனென்றால் சுயத்தில் சக்தி குறைவாக இருப்பதன் காரணத்தினால மற்றவர்களுக்குள்ளும் அனைத்து விதிமுறைகளையும் பாலனை செய்ய முடியும். அளவிற்கு சக்தியை கொண்டு வர முடியாது. ஏதாவது ஒரு விதிமுறையின் மரபை மீறுகிறார்கள். எல்லாவற்றையும் புரிந்து கொள்வார்கள், அதில் குறையேதும் இல்லை. விதிமுறைகளை முழுமையாக புரிந்து கொண்டாலும் அதன்படி நடப்பதற்கு சக்தி குறைவாக இருக்கும். இந்த காரணத்தினால யாருக்கு அவங்க சேவை செய்கிறாங்களோ அவர்களுக்குள்ளும் சக்தியின் குறைபாடு காரணமாக தாண்டி செல்ல இயலுவது கிடையாது. சமஸ்காரங்களை அழிப்பதிலேயே அதிக நேரங்களை வீணடிக்கிறாங்க. இப்பொழுது இந்த விஷயங்களில் தங்களுடைய சொரூபத்தை சோதனை செய்யுங்க. எப்பொழுது மரத்தின் மீது அனைத்து விஷயங்களின் கவனம் கொடுக்கப்படுதோ அப்பொழுது அந்த மரத்தில் மிக நல்ல அழகான மற்றும் இனிமையான பழம் உண்டாகுது. நிலத்தை உழுவது, விதைப்பது, நீர் விடுவது போன்ற எல்லாவற்றிற்கும் கவனம் கொடுக்க வேண்டி இருக்குது. அதே மாதிரி நல்ல சிரேஷ்ட பழத்தை உருவாக்குவதற்கு சமஸ்காரத்தை சமாப்தி செய்வதற்கான சக்தியானது நிலத்தை உழுவதற்கான சக்தி போன்றதாகும். அதன் கூடவே எவ்வாறு விதை விதைப்பவர் எல்லாவற்றையும் கவனத்தில் கொள்கிறாங்களோ அதே மாதிரி சிநேகியாகவும் சகயோகியாகவும் மற்றும் சக்தி சொரூபமாகவும் இருக்கிறாங்களோ அது மாதிரியும் உருவாக்குங்க. ஒருவேளை ஏதாவது ஒன்றினுடைய குறைபாடு இருந்தால் என்ன ஆகும்? எவ்வாறு ஆரம்பத்தில் கூறப்பட்டதோ, அதாவது இதய சிம்மாசனதாரி ஆக முடியாது. ஆகையினால ஒவ்வொருவர் மீதும் டீச்சர்கள் கவனம் வைக்க வேண்டும். நீங்கள் குறிக்கோளை கூறும் பொழுது எவ்வாறு கூறுகிறீர்கள்? தேவதை ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை சொல்கிறீங்க. தேவதைகளுடைய மகிமை அனைத்து குணங்களும் நிரம்ப பெற்றவர்கள். ஆகையினால இந்த லட்சியத்தை வைக்கணும். அனைத்து குணங்களையும் ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளும் நிரப்புவதற்கான முயற்சி செய்யணும். எங்களுடைய நிமித்தமான டீச்சர் எங்களுக்கு இந்த விஷயத்தின் மீது கவனத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு எந்த ஒரு ஆத்மாவும் குறை கூறாத அளவுக்கு ஒவ்வொருவருக்காகவும் டீச்சர்களாகிய நீங்கள் முயற்சி செய்யணும். அவங்க செய்யட்டும் அல்லது செய்யாமல் போகட்டும், அது அவர்களினுடைய அதிர்ஷ்டம். ஆனால் நீங்கள் அனைவருக்காகவும் முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் இதுவரை உள்ள முடிவில் ஏதாவது புகார்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இது சேவையினுடைய குறைபாடு. ஆகையினால்தான் கூறப்படுது, எல்லா விஷயங்களையும் அவர்களுக்குள்ள நிரப்புவதனால அந்த பழங்களும், அதாவது ஆத்மாக்களும் தகுதியானவையாக ஆகிவிடும். நீங்கள் எண்ணி பாருங்க, பெரிய மனிதர்கள் முன்பு எவ்வித பழங்களை வைப்பீங்க? பெரியதாகவும் மற்றும் அழகானதாகவும் வைப்பீங்க. சாக்காரத்திலும் ஏதாவது ஒரு பொருள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா எதை பார்ப்பாங்க? ஆகையினால இப்பொழுது பாப்தாதாவுக்கு முன்னால் கூட இத்தகைய பழத்தை தயார் செய்பவர்களே கொண்டு வர முடியும். ஆகையினால இந்த கவனம் வேண்டும். ஒருவர் எந்த அளவுக்கு தனக்குள்ள குணங்களை நிறைக்கிறாங்களோ அந்த அளவு பிறருக்குள்ளும் நிறைக்க முடியும். ஒவ்வொரு படைப்பினுடைய தோற்றம் படைப்பவரை வெளிப்படுத்துது. சேவை உங்களுக்கான ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடி மூலம் தன்னுடைய உள்ளார்ந்த ஸ்திதியை பார்க்க முடியும். எப்படி கண்ணாடியில் தன்னுடைய தோற்றம் சகஜமாகவும் தெளிவாகவும் தெரிப்படுதோ அதே மாதிரி சேவையினுடைய கண்ணாடி மூலம் தன்னுடைய முகத்தோற்றம் அல்ல, ஆனால் தெளிவான குணாதிசயங்கள் தென்படுது. அது தோற்றத்திற்கான கண்ணாடி, இது குணத்திற்கான கண்ணாடி. ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய சாட்சாத்காரம் தெளிவாக தெரியுதா? தென்படணும். ஒருவேளை இதுவரை தெளிவான சாட்சாத்காரம் ஏற்படலை அப்படின்னா தன்னை எவ்வாறு சம்பூர்ணமாக ஆக்க முடியும்? எப்பொழுது தங்களது பலவீனங்கள் தெரிய வருதோ அப்பொழுதுதான் சக்தியை நிரப்ப முடியும். ஆகையினால ஒருவேளை சுயத்தினுடைய சாட்சாத்காரத்தில் ஏதாவது தெளிவான நிலை இல்லாட்டினா நிமித்தமாக உள்ள சகோதரிகளிடம் இருந்து உதவியை பெற்று தங்களுடைய தெளிவான சாட்சாத்காரத்தை செய்வதற்கான முயற்சி அவசியம் செய்யணும். இது பாப்தாதானுடைய வேலை இல்லை. பாப்தாதானுடைய கடமை சமிக்சை கொடுப்பது, அதாவது சைகை கொடுப்பது. டீச்சருடைய தோற்றம் எவ்வாறு இருக்கணும்? டீச்சர்கள் தங்களது பரிஸ்தா நிலை மூலமாக சேவை செய்யணும். இது என்னுடைய இயல்பு என்ற வார்த்தை டீச்சர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடாது. இவ்வாறு கூறுவது சக்தியற்ற நிலையின் அடையாளமாகும். முயற்சி என்ற வார்த்தையை அதன் அர்த்தத்தின்படி பயன்படுத்துவது இல்லை. ஆனால் முயற்சி என்ற வார்த்தையை முயற்சியிலிருந்து விடுபடுவதற்கான சாதனமாக ஆக்கிவிட்டீர்கள். ஆகையினால உங்களுடைய வார்த்தை உங்களுடைய படைப்பின் மூலமாகவே உங்கள் முன்னால் வருகிறது. ஏதாவது குகையினுள் சப்தம் எழுப்பினால் அது உங்களிடமே திரும்பி வருவது போல உங்களுடைய படைப்பின் மூலம் உங்களிடம் திரும்பி வருகிறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிங்க.
தன்னுடைய சங்கல்பங்களின் மீதும் கூட அந்த அளவு கவனம் வைக்கணும். சில இடங்கள்ல இருந்து பாபாவுக்கு செய்தி வருகின்றன. என்ன செய்தி? அதாவது இன்றைய நாட்களில் மாணவர்கள் யார் பேச்சையும் கேட்பதில்லை என்ற செய்தி வருகிறது. முயற்சி செய்கிறாங்க, ஆனால் முன்னேறுவது இல்லை, ஆங்காங்கே நின்று விடுகிறார்கள். இவ்வாறான முடிவு ஏன்? இது கூட தன்னுடைய ஸ்திதியினுடைய கைமாறாகும், அதாவது ரிட்டர்ன். ஏனென்றால் மாணவர்கள் போக போக நிமித்தமான டீச்சர்களின் பலவீனங்களை கண்டு அதனை தவறுதலாக பயன்படுத்தி கொள்கிறார்கள், எடுத்துக்கொள்கிறார்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.